Welcome Chris Land Promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து NGO காலனி சொல்லக்கூடிய பகுதியில் 4 சென்ட் DTCP approved plot, 4 cent DTCP approved plot விற்பனைக்கு வந்துள்ளது. இது வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் வீடு கட்டிட்டு இருக்காங்க. இந்த டிடிசி அப்ரூவ் பிளாட்டில் ஒரு 5 வீடு வேலை நடந்துட்டு இருக்கு. நீங்கள் பார்க்குறீங்க, வீடியோ நம்ம எடுத்திருக்கோம் பாருங்கள். ரோடு உங்களுக்கு 33 அடி தார் சாலை. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான் கட்டிட்டு இருக்காங்க. நல்ல வீட்டு மனை வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடு போடுறதுக்கு ஏற்ற இடம். NGO காலனி சொல்லும்போது நமக்கு நல்ல பாதுகாப்பான இடம். சுற்றிலும் காம்பவுண்டு வசதி பண்ணியிருக்காங்க. எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருப்பாங்க. NGO காலனி பகுதி சொல்லும்போது கொஞ்சம் அழகான இடமா இருக்கும். எல்லா வசதியும் உங்களுக்கு. ஸ்கூல் இருக்குது பக்கத்துலேயே, இவான்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, பேங்க் இருக்குது, பேக்கரிகள் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது, மீன் சந்தை இருக்குது. இருளப்பபுரத்தில் மீன் சந்தை இருக்குது. இப்படி எல்லா வசதியோடு தான் இந்த வீட்டு மனை, அழகான வீட்டு மனை. உடனே வீடு கட்டுறதுக்கு ஏற்றது போல் நல்ல ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம வீடியோ கிளியராக எடுத்திருக்கோம். பக்கத்தில் வேலை நடக்கக்கூடியது எல்லாமே எடுத்திருக்கோம். பக்கத்திலே EB post வசதி இருக்குது. வீடு கட்டுறதுக்கு ஏற்றது போல் போஸ்ட் வசதி உங்களுக்கு இருக்குது. இடம் வந்து உங்களுக்கு செம்மண் தரை தான், நல்ல செழிப்பான இடம். செம்மண் தரை சொல்லும்போது நல்ல தண்ணி வசதி உள்ள இடம். போர் போட்டால் உங்களுக்கு 100 அடியில் தண்ணி வரக்கூடிய இடம் இது. பக்கத்து பிளாட்டு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. அழகான வீட்டு மனை. வீடியோ பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நாகர்கோயில் டவுன் பகுதியிலேருந்து பக்கத்தில் டவுனில் நம்ம ரேட்டுகள் இப்போ அதிகமான ரேட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்க இடங்கள் 20 லட்சம் 25 லட்சம் சொல்கிறாங்க. டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தான். பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது.
கொடிய விட்டு குதிச்ச மல்லிகையே, ஒரு மொழி சிரித்து பேசடியே. அடி உம்போல கருப்பு இல்லை, கணக்கா கூட கருப்பு இல்லை, நீ தீண்டும் இடம்.